Hi everyone. நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் இலங்கையை சுற்றி வந்த ஷஹ்மி ஷஹீடிற்கு இலங்கையின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஷஹ்மி ஷஹீதின் இந்த நடைபவனியை கௌரவித்து ஜனாதிபதி விருதினை வழங்கியுள்ளார். நாற்பத்தி ஐந்து நாட்களில் இலங்கையை சுற்றி வந்து சாதனை படைத்த ஷஹ்மி ஷஹீடிற்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று இவருடைய சாதனையை கௌரவித்து பல விருதுகளும் பரிசில்களும் வழங்கப்பட்டுள்ளது. உம்ரா செல்வதற்கான வாய்ப்பு, இந்தியா மலேசியா செல்வதற்கான வாய்ப்புகளும் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தற்போது பலர் இலங்கையை சுற்றி நடந்து வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு முன்னுதாரணமாக முன்னோடியாக திகழ்ந்தவர் show me the view என்ற யூடியூப் சேனலின் உரிமையாளர் ஷஹ்மி ஷஹீடே இதற்கு முன்னுதாரணமாக காணப்பட்டார். அந்த வகையில் show me the view Shahmi Shaheed நாற்பத்தி ஐந்து நாட்களில் இலங்கை முழுவதையும் கரையோரமாக சுற்றி வந்து சாதனை படைத்திருந்தார். மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்களையே இவ்வாறு சுற்றி வந்திருந்தார். சராசரியாக ஒரு நாளைக்கு முப்பத்தி மூன்று கிலோமீட்டர்கள் என்ற அடிப்படையிலே இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. இவருடைய சாதனையை கௌரவித்து தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஜனாதிபதி விருதும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த வைபவம் நேற்று நடைபெற்றது. எனவே ஷஹ்மி ஷஹீதின் சாதனையை பாராட்டியே இந்த விருது வழங்கப்பட்டது. ஷஹ்மி ஷஹீத் தான் இந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் கொண்ட இலங்கையை சுற்றி வருவதற்கான காரணம் இலங்கையின் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்காகவும் ஒற்றுமையான சமத்துவமான சமூகத்தை உருவாக்குவதற்காகவுமே தான் இவ்வாறு சுற்றி வருவதாக கூறியிருந்தார். அந்த வகையில் show me the view Shahmi ஷஹீதை பாராட்டி பல தரப்பினாலும் விருதுகளும் பரிசில்களும் வழங்கப்படுகின்றது. அதில் மிக முக்கியமாக அவர் உம்ரா செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா சுற்றுலா செல்வதற்கும் மலேசியா சுற்றுலா செல்வதற்கும் விசா வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று பணப்பரிசில்களும் அவருக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவருடைய நடைபவனியை பாராட்டி இலங்கை பூராகவும் பல பிரதேசங்களில் இருந்தும் விருதுகளும் பாராட்டுகளும் வழங்கப்பட்டதுடன் பரிசில்களும் வழங்கப்பட்டது. அதில் உயர்ந்த விருதாகவே நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினாலும் ஜனாதிபதி விருது வழங்கப்பட்டதுடன் இலங்கையில் அரசியல்வாதிகளை மிஞ்சும் அளவிற்கு அவருக்கான வரவேற்பும் வழங்கப்பட்டிருந்தது. இறுதி நாளாக beruwala யில் நடாத்தப்பட்ட வரவேற்பு நிகழ்விலே அரசியல் கூட்டங்களையும் தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நிலையிலும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு இருக்கும் அமோக வரவேற்பையும் விட அதிகளவு மக்கள் ஆதரவுடன் இவர் வரவேற்கப்பட்டிருந்தார். எனவே இவருடைய நடைபவனியையே இவ்வாறு மக்கள் பாராட்டியிருந்தனர். எனவே எதிர்காலத்திலும் பல துறைகளிலும் இவர் சாதிப்பதற்கு தனியொருவனின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.